கொங்கணர் பாதத்தை போற்றிடுவோம், குரு கொங்கணர் பாதத்தை போற்றிடுவோம். மங்களமானதோர் வாழையருள் பெற்ற மெய்குருநாதரை போற்றிடுவோம். சித்திரை திங்களில் உத்திராடமேனில் ஜீவ ஒளி பெற்று வந்தவராம். நித்திரை இல்லா நீடுதவம் செய்த நிர்மல சித்தரே கொங்கணராம். சேரதேசத்திலே கொங்கண பதியிலே சித்த குரு அவதாரம் செய்தார். பூரண ஞானக்குள் அம்சமதாய் பேரருள் பெற்றவராய் திகழ்ந்தார். அம்பிகை வாழையின் நாத ஈர்ப்பிலே அற்புத சித்தியல் தானும் பெற்று செம்மை பற்பல நூலும் செய்தே சித்தர்கள் தர்மத்தை ஓங்க செய்தார். கண்கொண்டு பார்த்தாலே இச்சை அழித்திடும் காந்த விசைக்கணல் கண்ணுடையார். விண்ணவர் போற்றிடும் போகரின் சீடராய் வாகட சித்தியல் வல்லவராம். திருமாளிகை தேவரின் நிர்வாண தந்திர தீட்சை உபதேசம் பெற்றவராம். குருபலர் தன்னிடம் நல்லாசி பெற்றிட கொங்கண சித்தரை போற்றிடுவோம். ஓதிமலையிலே குமரனுக்கு மாட உத்தம கோயிலோ செய்தவராம். ஆதிசக்தி வாலை அம்பிகைக்கு கும்மி ஆக்கிய சித்தரும் கொங்கணராம். வெங்கட மலையிலே வாழமாயனுக்கு வெட்ட வெள்ளி மேரு பூஜை செய்தேன். எங்கும் நிறைந்திட்ட மாயன் மலையிலே ஏகாந்த ஜீவ சித்தி செய்தவராம். மாயன் மாயவள் மாதா வாழை மனோன்மணி மலைமகள் ஊரையும் மேருவிலே தூய வடிவமாம் துளங்கும் ஒளியதாய் தஞ்சம் அடைந்திட்டார் கொங்கணராம். வள்ளுவ நாயனா தர்ம பத்தினி வாசுகி அம்மையின் ஆசி பெற்றேன். கள்ளம் இல்லாமன ஞான நிதானத்தை கற்று சித்தி கொண்டவரும் கொங்கணராம். கௌதம முனிவரை தரிசனம் கண்ட கொங்கணநாதரை போற்றிடுவோம். ஓதரிய நல்ல கற்ப சூத்திரமும் ஔஷத சித்தரை போற்றிடுவோம். கொங்கணநாதர் பாதம் போற்றி குருவடி மெத்தச் சரணம் செய்வோம். பங்கைய வஜன வாழை தாயினை பாடிய கொங்கணர் பதம் தொழுவோம். சித்திரை திங்களில் உத்திராடமீனில் ஜீவ ஒளி பூசை தானும் செய்தேன். சித்தர்கள் போற்றிடும் சிந்தாமணி கிரக.